அருமை மாமா மதார் மைதீன் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, ஆற்றல் சார் செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, நிர்வாகிகளே, எனது அன்பின் இனிய மதிய வணக்கத்தை உரித்தாக்கியவனாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தியும் இ ஃபைலிங் நடைமுறையை கைவிட கோரியும் நடைபெறுகின்ற கவன ஈர்ப்பு அறநிலை உண்ணாவிரத போராட்டத்தில் எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை மட்டும் முன்வைப்பதற்காக நான் நின்று கொண்டிருக்கிறேன். அன்பிற்கினியவர்களே, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டிருந்தால் நிச்சயமாக இ ஃபைலிங் என்று ஒன்று வந்தே வந்தே இருக்காது. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டிருந்தால் நிச்சயமாக இ ஃபைலிங் நடைமுறை என்று ஒன்று வந்தே இருக்காது. உலகத்திலேயே மிக ஆபத்தான தொழில் எது தெரியுமா? கடலில் சென்று மீன் பிடிப்பது அல்ல, கடலில் சென்று மீன் பிடிப்பது அல்ல, வழக்கறிஞராக வழக்கறிஞராக தமிழ்நாட்டில் வாழுவது அவ்வளவு ஆபத்தான ஒரு வேலையாக வழக்கறிஞர் தொழில் மாறி போனது. எப்படிப்பட்ட தொழில் தெரியுமா? எப்படிப்பட்ட தொழில் தெரியுமா? ஊரில் சாமியை அழைத்து வருவது போல வழக்கறிஞர்களை கொண்டாடி அழைத்து வந்த தமிழ் மண் இது. ஒரு வழக்கறிஞர் வருகிறார் என்றால் அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து, அவருக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகளை எல்லாம் செய்து, அவர் வருவதற்கு வாகன வசதி செய்து கொடுத்து, அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளித்து வரவேற்பு அளித்த தமிழ் சமூகம் இந்த தமிழ் சமூகம். அப்படி வாழ்வாங்கு வாழ்ந்த வழக்கறிஞர்களை நீதியின் தூதுவர்களாக, நீதியின் தேவன்களாக அறியப்பட்ட வழக்கறிஞர்களை இன்று ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டத்தில், அவலம் சூழ்ந்த ஒரு காலகட்டத்தில் நிறுத்தியுள்ளது நீதித்துறையும் இந்த சமூகமும். ஏன் நீதித்துறை என்று சொல்கிறேன் என்றால், எல்லாவற்றையும் ஆன்லைன் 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 என்று டிஜிட்டல் மயமாக்கலாம். நீங்கள் எல்லாவற்றையும் டிஜிட்டல் மயமாக்குங்கள், நாங்கள் வரவேற்கிறோம், கொண்டாடுகிறோம். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் நீங்கள் டிஜிட்டல் மயமாக்கவே முடியாது.
சட்டம் ஒரு இருட்டறை, இன்று மட்டுமல்ல என்றுமே தான். அதில் வழக்கறிஞர்களுடைய வாதம் ஒளிவிளக்கு என்றார் பேரறிஞர் அண்ணா. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர்களுடைய வாதம் ஒளிவிளக்கு என்ற அண்ணாவின் வாதத்தை செயல்படுத்துகின்ற பரம்பரை இந்த வழக்கறிஞர்கள். நீங்க லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க, இருட்டறையாவே வச்சுக்கிட்டீங்க. இப்ப எங்களை பேச விடாம இ ஃபைலிங் ஒண்ணு கொண்டு வர்றீங்க. நேர்ல போய் பேசினாலே காது கேட்க மாட்டேங்குது. நேர்ல போய் பேசுறவங்களே திரும்பி இருக்கிறாங்க. இதுல இ ஃபைலிங்க வாதாடணுமா, நாங்க பேசணுமா, நாங்க ஆர்குமெண்ட் பண்ணி வரணுமா? சரி, நீதிமன்றத்துல தான் போராடிக்கிட்டு இருக்கோம், நீதிபதியோட தான் போராடிக்கிட்டு இருக்கோம். இங்க வந்தா வழக்கறிஞருக்கு மேல இருக்கான் யாரு கட்சிக்காரன், அவன்கிட்ட இருந்து பீஸ வாங்குறதுக்குள்ள நாங்க படுற பாடு இருக்கே. எப்பா ஒரு ரூபாய் பீஸ் தர மாட்டேங்கான். ஆன்லைன்ல பாத்துருதான், டக்கு டக்குன்னு பாத்துட்டு, சார் நாளைக்கு வாய்தா நீங்க கோர்ட்டுக்கு போகலையா, இங்க இருக்கீங்களா அப்படிங்கிறான். நீங்கள் நவீனப்படுத்துங்கள், நீங்கள் நவீனப்படுத்துவதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எங்களை அழித்து விட்டு, எங்களை ஒழித்து விட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாக எங்கோ ஒரு அறையில் உட்கார்ந்து கொண்டு நீதிமன்றத்தை நடத்தலாம் என்று நீங்கள் நினைத்தால் சத்தியமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் சுதந்திரத்திற்காக போராடிய அண்ணல் மகாத்மாவின் பரம்பரையில் வந்த போராளி வழக்கறிஞர் பரம்பரை என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நாங்கள் சமூகத்தினுடைய சமூகத்தினுடைய பொறியாளர்கள், சமூகத்திற்காக குரல் கொடுக்கின்ற பொறியாளர்கள், சமூகத்தை காப்பதற்காக போராடுகின்ற பொறியாளர்கள், சமூகத்தை பழுது பார்க்கின்ற பொறியாளர்கள். எங்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் எங்களை நீதியின் பாதையிலிருந்து தூக்கி வீசுவதற்கு இந்த இ ஃபைலிங் உங்களுக்கு ஒரு கருவியாக இருக்கும் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக இ ஃபைலிங்கை ஒழித்து கட்டுவோம். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? விவசாயி மண்ணில் தான் விவசாயம் செய்ய வேண்டும். விவசாயி மண்ணில் தான் விவசாயம் செய்ய வேண்டும். நீங்கள் டிஜிட்டலில் ஆன்லைனில் வியாபாரம் செய்யலாம், எல்லாவற்றையும் பகரலாம், பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் ஆனால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், உங்களது டிஜிட்டலில் நெல்மணிகளை விதைக்க முடியாது, நெல்மணிகளை விளைவிக்க முடியாது. நீங்கள் மண்ணில் இறங்கியாக வேண்டும், விவசாயம் செய்தாக வேண்டும். நாங்களும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். நீதிமன்றம் எங்களுக்கு மைதானம், நீதிமன்றம் எங்களுக்கு ஆடுகளம், நீதிமன்றம் எங்களுடைய பிளே கிரவுண்ட். நாங்கள் நீதிமன்றத்தில் இருக்க வேண்டும். எங்களுடைய பிசிக்கல் பிரசன்ஸ், எங்களுடைய இயல்பான நிலைமைகளுக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு விவசாயி எப்படி மண்ணில் உழுது நெல்மணிகளை விதைக்கின்ற விளைவித்து தருகின்றானோ அதை போல நாங்களும் நீதிமன்றத்திற்கு நேரடியாக வந்து அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க, நீங்க அப்லோட் பண்ணீங்கல்ல, அந்த அப்லோட் பண்ண காப்பியை ஒரு மூணு காப்பி எடுத்து ஆப்போசிட் பார்ட்டிக்கு கோர்ட்டுக்கு எல்லாம் கொடுத்துட்டு கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க.
நான் கேட்கிறேன், ஒரு ஆபீஸ் இருந்துச்சான், அந்த அலுவலகத்துல வந்து நிறைய ஃபைல் இருந்துச்சான். அந்த ஃபைலோடைய எண்ணிக்கை நிறைய அந்த இடத்தையே அடைச்சிக்கிட்டு இருந்த உடனே அந்த அதிகாரி பார்த்து சொன்னாரா, நம்முடைய அலுவலகத்துல தேவையில்லாத ஃபைல் நிறைய குவிஞ்சு கிடக்கு, அதனால அம்முடியா டிஸ்போஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு எல்லா ஃபைலையும் டிஸ்போஸ் பண்ணிருங்க, ஒரு ஃபைல் கூட வேண்டாம், எல்லாம் பழைய ஃபைலு தேவையில்லை, அழிச்சிருங்கன்ட்டாராம். சரின்னு சொல்லிட்டு போனா மறுநாள் அவரால் ஆபீஸ்க்குள்ளேயே போக முடியலையா. ஏன்னா ஒரு முக்குல இருந்த ஃபைலுக்கு பதிலா அந்த ரூம் ஃபுல்லா ஃபைலா இருந்துச்சான். வந்து கேட்டாங்களாம், என்னப்பா அந்த ஃபைலை ஃபுல்லா டிஸ்போஸ் பண்ண சொன்னே, நீ என்னப்பா இவ்வளவு ஃபைல் அடுக்கி வச்சிருக்கேன்னு கேட்ட உடனே அந்த ஊழியர் சொன்னாரா, ஆமையா நீங்க சொன்னீங்க இடத்தை அடைக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை ஃபுல்லா டிஸ்போஸ் பண்ண சொன்னீங்க, நான் எதுக்கும் இருக்கட்டுமே சொல்லி மூணு செட்டு காப்பி எடுத்து வச்சேன். நீங்க சொன்னபடி ஃபைலை நான் அழிச்சிட்டேன், ஆனா மூணு செட்டு காப்பி எடுத்து ரூம் ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்கேன் தானே. அதே மாதிரிதான் எளிமைப்படுத்துகிறோம், எளிமைப்படுத்துகிறோம், எளிமைப்படுத்துகிறோம் என்று எல்லோரையும் கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறது இ ஃபைலிங். இந்த இ ஃபைலிங்ல வந்து நிறைய டிஃபிகல்ட்டி இருக்கு. நம்ம ஆன்லைனை நம்பி தான் இருக்கணும், கரண்டை நம்பி தான் இருக்கணும். நெட்டுக்காரன் சப்போஸ் கட் பண்ணிட்டானா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது, அப்லோட் ஆகலன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரே நேரத்துல சர்வர்ல லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் பத்தரை மணிக்கு முந்தி அடிச்சுன்னா சர்வர் டவுன் ஆயிரும். சர்வர் டவுன் ஆச்சுன்னா ஒண்ணுமே வேலை நடக்காது. அப்படியே எல்லாரும் கடை அடைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான், எந்த ப்ராசஸ் நடக்காது. இந்த நீதித்துறைங்கிறது வந்து நீதி வந்து நிமிடங்களில் ஆனது. ஒருத்தனை தூக்குல போடணும் அப்படின்னா கரெக்டா ஆறு அஞ்சு மணிக்கு தூக்குல போடணும்டா கரெக்டா ஆறு அஞ்சு மணி தூக்குல போட்டுடணும், அதான் உத்தரவு. அதுக்கு இடையில அவன் மேல்முறையீடு பண்ணியிருக்கானா இல்லையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து என்ன செய்யணும், உரிய தகவல் கொடுக்கணும். ஒருவேளை ஆன்லைன் நடைமுறைப்படுத்தப்பட்டு எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கி டிஜிட்டல் மயமாக்கி ஒரு எக்ஸாம்பிள் நடக்கு, அவனுக்கு தண்டனை விதிக்கப்பட போகுது. தண்டனை விதிக்கப்படுவதற்கு முன்பாக அவன் உரிய நேரத்தில் அப்பீல் பண்ணி அவனுடைய கெட்ட நேரத்துக்கு அப்பப்ப டவுன் டவுன்லோட் சர்வர் ஆகி சர்வர் டவுன் ஆகி அவனுக்கு வந்து அப்பீல் பண்ண விஷயங்கள் தெரியாம இருந்துச்சு அப்படின்னா அவனுடைய உயிர் போயிடும். தாமதங்கள் வந்து எல்லா பக்கம் மன்னிக்கப்படும், ஆனா சட்டத்துறையில் மன்னிக்கப்படாது. தாமதங்கள் வந்து மன்னிக்கவே படாது. ஏனென்றால் மனித தவறுகளை தாண்டி நீதி வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொன்றையும் கவனமாக பார்த்து உருவாக்கப்பட்டது நம்ம சட்ட அமைப்பு. ஆயிரம் குற்றவாளிகள் தப்பினாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, அதுதான் அடிப்படை. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஆயிரம் நிரபராதிகளையும் தண்டித்து அவர்களுக்கு வழக்கறிஞருக்கான பாதுகாப்பே இல்லை. முதல்ல நான் சொன்னேன், வழக்கறிஞர் அப்படின்னா ஒரு கம்பீரம் இருந்துச்சு, ஒரு கௌரவம் இருந்துச்சு, ஒரு அங்கீகாரம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வழக்கறிஞர் அப்படின்னா அப்படி பாக்காங்க, அப்படி அட்வொகேட்டா அப்படி அட்வொகேட்டாங்கிற அவங்க கேட்கிற தோணிலேயே எல்லாமே சேர்ந்து விவோ வெட்டிட்டான் விவோ வெட்டிட்டான்னு சொல்லி போட்டு போடு போட்டாங்க. சரி, ரைட், ஓகே, நல்ல விஷயம் தான். அந்த அதுக்கு வந்து ஒரு மறுவாழ்வு செய்யறதுலாம் வந்து மறுக்கப்படக்கூடியது அல்ல.
குருநாதன் வந்திருக்காரு.
அடுத்தாங்கள ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு டாக்டரை லைட்டா தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டாங்க.
குருநாதன் தானே?
அடுத்த ரெண்டு வாரத்துல சட்டம் வந்துட்டு மருத்துவ பாதுகாப்பு சட்டம் சொல்லி போட்டு வந்து எல்லா ஹாஸ்பிட்டலும் எழுதி ஒட்டிட்டான். நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா ஏழு வருஷம் பிடிச்சி உள்ள போட்டுருவேன். அவன் ஏன்டா ஃபீஸை கூட கேட்க கூட கேட்க முடியாது.
குருநாதனா? அவர் இல்லை, அவர் இல்லை.
ஏன்னா அவங்களுக்கு டாக்டர்களுக்கு வந்து ஒரு சட்டம் வந்துட்டு மருத்துவ பாதுகாப்பு சட்டம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பாதுகாக்கிறதுக்கு சட்டம் இருக்கு.
அப்படியா? அவர் மாதிரி தான் தெரியுது. இல்லை, அவர் இல்லை.
ஏன் சாதாரண ஒரு நாயை கண்ணு தூக்கி வீசினா கூட விலங்குகள் பாதுகாப்பு பேரவை வந்துடும், ப்ளூ கிராஸ் வந்துடும்.
அவர் தான் குருநாதன் தான். அப்படியா? ஆமா.
எதுக்காக அடிச்ச, எப்படிடா நீ அடிக்கிற நாயை, எப்படி கட்டி இழுப்பேன்னு சொல்லிட்டு. பாதுகாப்பே இல்லாத ஒரு சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அது எங்கள் வழக்கறிஞர் சமூகம் தான்.
என்ன தம்பி?
ஏனென்றால் இந்த வழக்கறிஞர் சமூகத்திற்கு எந்த ஒரு நாதியும் இல்லை, எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை என்பது ஒவ்வொரு நிகழ்விலும் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது.
ஆ சொல்லு தம்பி. இல்லை போட்டு விடுறேன். ஆ சரி சரி.
சமீபத்துல தென்காசியில வந்து ஒரு அரசு வழக்கறிஞரை அலுவலகத்துல புகுந்து வெட்டுறாங்க. அந்த வெட்டப்பட்ட கொலையாளிகள் இன்னமும் தண்டிக்கப்படாத, காவல்துறையால் கைது செய்யப்படாத ஒரு சூழ்நிலையில் அந்த வழக்கறிஞரை குறித்தான அவதூறுகள் சமூக ஊடகங்களில் மிக அதிக அதிகமாக பரப்பப்பட்டு வருகின்றன. உடனே இந்த தென்காசி வக்கீல் சங்கம் என்ன பண்ணுச்சு, அந்த அவதூறுகளுக்கு பதிலடி கொடுத்து அந்த அவதூறுகளை பரப்புகின்ற சமூக ஊடகங்களை கண்டித்து நீங்க இந்த மாதிரி பொய் செய்திகளை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி வான் பண்ணி விட்டுருக்கிறாங்க. ஒரு உயிரை பறி கொடுத்து அந்த பறி கொடுத்த வேதனை மீள்வதற்கு முன்பாக அதற்கான இழப்பீடுகளோ எதுகளோ எதுவுமோ வழங்கப்படுவதற்கு முன்பாகவே அந்த வழக்கறிஞரை குறித்து அவதூறுகள் திட்டமிட்டு பரப்பப்படுகிறது என்றால் இந்த சமூகம் எந்த அளவிற்கு நாதியற்று போயிருக்கிறது என்பதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய அதற்காகத்தான் கேட்கிறோம், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அரசே அமல்படுத்து என்று. நீங்கள் அமல்படுத்தினால் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். நாங்கள் பாதுகாப்பாக இருந்தால் இந்த சமூகம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த சமூகம் பாதுகாப்பாக அச்சுறுத்தல் இன்றி இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி நாங்கள் பாதுகாப்பாக இருப்பது. நாங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு சரியான தீர்வான வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்ததாக இந்த இ ஃபைலிங் நடைமுறையில வந்து என்பதை உறுதி செய்த பிறகு இந்த இ ஃபைலிங் வந்து நடைமுறைப்படுத்தப்படணும். எல்லாத்தையும் தாண்டி ஒண்ணு சொல்றேன், ஏற்கனவே ஒரு சாலை இருக்கு, அந்த சாலையில சீரான போக்குவரத்து போய்கிட்டு இருக்கு, அருமையா போய்கிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திடீர்னு வந்து பக்கத்துல நான்கு வழிச்சாலையை போடுவீங்க. இந்த நான்கு வழிச்சாலையில வந்து வேகமா போயிடலாம் வேகமா போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரையும் அந்த சாலையில போக சொல்றீங்க. போக சொல்லிட்டு என்ன பண்றீங்க? ஏற்கனவே போய்கிட்டு இருந்த சாலையை மூடுவீங்க. இதுல என்னப்பா பிரச்சனை? இது?